ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த டிசைனுக்கு ப்ரைஸ் எவ்வளோ வாங்கலாம், நம்ம என்னென்ன மெட்டீரியல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம், அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். டிசைன் தைக்கிறது பெருசு இல்லை, அந்த டிசைனுக்கான கூலி எவ்வளோ வாங்கணும், நம்ம வந்து கூட வாங்குறோமா இல்லை கம்மியாக வாங்குறோமா என்னானே தெரியாமல் ஒரே சிந்தனையில் இருந்துகிட்டே இருப்போம். கூட வாங்கிட்டோம் அப்படின்னா ஐயோ இந்த டிசைனுக்கு கூட வாங்கிட்டோமோன்னு மனசாட்சி உறுத்திக்கிட்டே இருக்கும். கம்மியாக வாங்கிட்டோம் அப்படின்னா ஐயோ இந்த டிசைனை இவ்வளோ கஷ்டமாக தச்சு இவ்வளோ டைம் எடுத்து தச்சு இப்படி கம்மியாக வாங்கிட்டோமோ அப்படின்லாம் தோணும். அதனால கரெக்டாக கண்டிப்பாக இந்த டிசைனை வந்து எப்படி வந்து கணக்கு பண்ணி வாங்கணுங்கிற மெத்தடை தான் இந்த பதிவில் வந்து இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த டிசைனை வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து தச்சிருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து அதிலே அட்டாச் ஆகி வர்ற மாதிரி இருக்கும். இந்த டிசைனுக்கு பார்த்தீங்கன்னா கட்டிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நெக் டிசைனுக்கு கேன்வாஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கணக்கில் வந்து சேர்க்கணும். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ரவுண்டு நெக்கு, ஸ்டார் கழுத்து, பாட் நெக்கு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா திலகம் ஷேப், இந்த மாதிரி நெக் ஷேப்லாம் நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம வந்து ஒரு இருபது ரூபாய் நம்ம வந்து சேர்த்துக்கணும். ஓகேங்களா? இது வந்து நம்ம ஸ்கேலப் வருது, இந்த இடத்துல கேன்வாஸ், அதே மாதிரி கீழேயுமே கேன்வாஸ் வருது. ஓகேங்களா? அதனால கண்டிப்பாக நம்ம வந்து முப்பது டு நாற்பது ரூபாய் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா டபுள் ஸ்டெப் நெக்கு, மேலே பார்த்தீங்கன்னா ரவுண்டு, கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு வருது. இதுக்கு வந்து நம்ம வந்து எப்படி வந்து கணக்கு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஸ்டெப் கீழே ஒரு ஸ்டெப் வருது. ஓகேங்களா? இது ரெண்டுக்குமே சேர்த்து நம்ம வந்து ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நூறு ரூபாயில இருந்து நூற்றி ஐம்பதுக்குள்ளே நம்ம வந்து வாங்கிக்கலாம். நான் வந்து நூற்றி ஐம்பது வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேலப் நெக் ஷேப். ஓகேங்களா? இந்த ஸ்கேலப்போட ஷேப்க்கு வந்து எவ்வளோ வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேலப் தச்சு எடுக்கிறதுக்கு நம்ம வந்து நிறையா ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து கேன்வாஸில் வந்து வரையணும். ஸ்கேல் இருந்தது அப்படின்னா கொஞ்சம் வேலை ஈஸி, ரொம்ப ஈஸின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸ்கேல் இருந்தது அப்படின்னா அது வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி வந்து தச்சிருவோம். ஸ்கேல் இல்லை அப்படின்னா அதுக்கு தனியாக நம்ம வந்து அட்டை மாதிரி உள்ளதில் அளவெடுத்து கரெக்டான ஒரு வளைவு ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கேன்வாஸில் வந்து யூஸ் பண்ணணும். இப்போ ஸ்கேல் வச்சு பார்த்தீங்கன்னா கேன்வாஸில் கரெக்டான அளவு மெஷர்மெண்ட் எடுத்து வரைஞ்சா அதை பொறுமையாக கட் பண்ணி அதுக்கப்புறமா லைனிங் கிளாத்தில் வச்சு அயன் பண்ணி அதுக்கப்புறமா மெயின் கிளாத்தில் தச்சு திருப்பியும் திருப்பி அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அயன் பண்ணி இந்த மாதிரி நம்ம இந்த ப்ளவுஸ் துணியில் வச்சு அட்டாச் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம வந்து படிமான தையல் போடணும். இந்த மாதிரி ஸ்கேலப் டிசைன் தச்சு எடுக்கிறதுக்கு நிறையா ஸ்டெப்பை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். நிறையா ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணாதான் நம்மளுக்கு அழகான ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். அப்போ இதுக்கு வந்து அமௌண்ட் வந்து எவ்வளோ போடணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வந்து நம்ம சேர்த்துக்கணும். ஓகேங்களா? இந்த ஸ்கேலப் டிசைன் டிசைனை பொறுத்து தான் இருக்குது. இப்போ நார்மலாக இந்த ஸ்கேலப் டிசைனை ரவுண்டு நெக்கில் வச்சு தைச்சோம் அப்படின்னா அதுக்கு ஒரு முந்நூறுரூபா வரும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பார்டரை யூஸ் பண்ணி தைக்கிறனால இந்த ஸ்கேலப் டிசைனுக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறமா இதோட இது கூட வந்து இணைக்கணும். ஓகேங்களா? இந்த டிசைனை இது கூட கரெக்டாக பொருத்தமாக இணைக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நூறு ரூபாய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஸ்கேலப்பை வந்து இந்த இந்த பகுதி கீழே இருக்கக்கூடிய நெக் பகுதியோட இணைக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து நூறு ரூபாய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மொத்த டோட்டல் பாருங்கள் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். நானூறு, ஐநூறு, அறநூறு, அறநூற்றி நாற்பது ரூபாய் வருது. இந்த டிசைனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அறநூற்றி நாற்பது ரூபாய் இருக்குது. டிசைன் வந்து கரெக்டாக பொருத்தமாக பக்காவாக இருந்தால் மட்டுமே இந்த டிசைனுக்கு அறநூற்றி நாற்பது ரூபாய் வாங்கணும். ஓகேங்களா? ஃபினிஷிங் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னா நீங்கள் வந்து அமௌண்ட்டை வந்து கம்மி பண்ணிக்கலாம். கரெக்டாக பொருத்தமாக இருக்கணும். அது போக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் நெக்குக்கும் ஸ்கேலப் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் நெக்குக்கு தனி அமௌண்ட்டு வாங்கிக்கணும். அது கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ளஸ் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் சார்ஜ் எவ்வளோவோ அந்த அமௌண்ட்டை வாங்கிக்கணும். உதாரணமாக நம்ம வந்து பிரின்சஸ் கட் யூஸ் பண்ணி தைக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து முந்நூறுரூபா வாங்கிக்கலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய் நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? இதில் வந்து லெஸ் பண்ணணும் அப்படின்னா நாற்பது ரூபாய் லெஸ் பண்ணிவிட்டு நம்ம தொள்ளாயிரம் ரூபாயை ரவுண்டாக வந்து வாங்கிக்கலாம். ஸ்லீவுக்குமே ஸ்கேலப் வச்சு தைக்கணும் அப்படின்னா அதுக்கு தனி அமௌண்ட்டு தான் வாங்கிக்கணும். ஓகேங்களா? இன்னும் இந்த மாதிரி டிசைன்லாம் பொட்டிக்லேலாம் நம்ம தைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆயிரம் ரூபாயில இருந்து ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. நார்மலாக டெய்லரிங் கடையில் இந்த அமௌண்ட்டு தான் சார்ஜ் வந்து வாங்குவாங்க. ஓகேங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.